जाडी रे मिठे मिटे मोटे कोठे ओछटी पम दिशय में जादरpore में लेके जाडी रे मिठे मिटे मोटे कोठे ओछटी पम दिशय में चीटा मिटे परहिडवे सुलेमा की बिजुरी लाने डडे चिनदर दंत दंतरे बक्त जोते यकी लोकम चंगकलंगी कंटद मुटिया कारी के डुकु निबियार कुरि कुरते எங்கக்குடி பரனே கட்சே தெதிர்கட்டும் தத்திர்கட்டு கிரிகிடமலை எங்கும் தட்டிவிளக்கின கசிரகமே ததிரபதியு தெக்குமுனி புங்கு சங்கிரமெண்டே ஞடக்குவே பூஜரகே ரேகுடி தெப்பிக்குட்டரப்புது பத்தரமுத்தி பத்தரமட்டல் முத்தலி தெட்டி பங்கிசோனி முத்தே பூஜரகே ரேகுடி தெப்பிக்குட்டரப்புது பது பத்தரமுத்தி பத்தரமட்டல் முத்தலி தெட்டி பங்கிசோனி முத்தே ஏதும் பங்கி